இந்த பாருங்க, அசோகா அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அசோகா அல்வா தான் செஞ்சு காட்ட போறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு பக்கத்துல திருவையாறுன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த திருவையாறுல வந்துட்டு இந்த அசோகா அல்வா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அந்த ஊர்ல வந்துட்டு இந்த அல்வாவை சாப்பிட்றதுக்காகவே சில பேர் அந்த ஊருக்கு போவாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடையில வந்துட்டு ஒரு இலையில நல்லா வாழை இலையில வந்துட்டு இந்த அசோகா அல்வாவை சுட சுட வச்சு கொடுப்பாங்க. அதை சாப்பிடும் போது வேற லெவலா இருக்கும். இப்போ அந்த அசோகா அல்வா வந்து எப்படி செய்யலாம்னு வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பொருளையும் நம்ம பார்த்தலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது பாசிப்பருப்பு, இதால ஒரு கப்பு நான் எடுத்திருக்காங்க. இது வந்து பைத்தம்பருப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பாசிப்பருப்பு. இது ஒரு கப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதே கப்பால ஒரு கப்பு நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கணும். இது வந்து சரிசமமாக இருக்கணும். அப்புறம் வந்து 2 ஸ்பூனு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவு வந்துட்டு அதிகம் போடக்கூடாது, ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு, கலர் பவுடரு, ஏலக்காய் தூள், நெய் வந்துட்டு இதால் கா கப்பு ஊற்றணுங்க. நம்ம பாசிப்பருப்பு எதால் எடுக்கிறோமோ அதில் கா கப்பு நம்ம வந்து நெய் தேவைப்படும். இப்போ வந்து நான் பாருங்க நெய் எடுத்திருக்கேன். இது காப்பு கரெக்டாக வரும். இதில் பத்தலைனாக்கா நீங்கள் கொஞ்சம் ஒரே இதுலையே நம்ம நெய்யிலே தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. பத்தலைனா கொஞ்சம் நம்ம வந்துட்டு ஆயில், ஏதாவது வாசம் இல்லாத ஆயில் வந்துட்டு ஏதாவது கோல்டு வின்னர் இந்த மாதிரி நம்மளுக்கு வாசம் இல்லாத ஆயில் எது இருக்கோ அது ஊற்றிக்கலாம். அதை பற்றி பிரச்சனை கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நெய் கொஞ்சம் அதிகமாகவும் ஆயில் கொஞ்சம் கம்மியாகவும் ஊற்றிங்க. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையானது. கொஞ்சமாக தண்ணி தேவைப்படும். ஒரே ஒரு சிட்டிகை கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு போடுவேன். எப்போதுமே நான் ஸ்வீட்டு செஞ்சால் அது போடுவேன், உங்களுக்கே தெரியும். அவ்வளோதாங்க. இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பைத்தம்பருப்பை வந்துட்டு நம்ம நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இந்த பைத்தம்பருப்பை நல்லா 3 வாட்டி நல்லா வந்துட்டு கழுவிடுங்க. இந்த மாதிரி குக்கரில் தான் வேக வைக்கணுங்க. இப்போ வந்துட்டு பைத்தம்பருப்பை அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி வந்துட்டு இந்த நம்ம போட்ட கப்பால் ஒரு 3 கப்பு தண்ணி ஊற்றிங்க, அதுவே கரெக்டாக இருக்கும். தண்ணியை பற்றி பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம மறுபடியும் கிண்டும் போது உங்களுக்கு வந்துட்டு அது கரெக்டாகிடும். நான் வந்து இப்போ அளவு வந்துட்டு இது 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் நான் வந்துட்டு குத்து மதிப்பாகவே ஊற்றிருக்கேன். 3 கப்பு தண்ணி அதில் இருக்கும். இந்த ஊற்றிருக்கேன். ஒரு நல்லா வந்துட்டு மசிகிற அளவுக்கு நல்லா வந்துட்டு நல்லா வேகட்டும். ஒரு 4 விசில் போல் 5 விசிலாக 4 விசிலாக வச்சு, உங்கள் குக்கர் எப்படியும் எப்படின்னு தெரியாது, என்னோட குக்கர் ஒரு மக்கர், அதனால இதில் நான் 5 விசில் வைப்பேங்க. அதனால வந்துட்டு பாருங்க, போதும் இந்த தண்ணி. இப்போ இதில் ஒரே ஒரு புட்டு நான் உப்பு போட்டுக்கிறேன். இந்த பாருங்க, உப்பு, கல் உப்பு, அவ்வளோதான். இப்போ இதை வேக வச்சு எடுத்து வந்துடுறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 5 விசில் வச்சேன் பாருங்க. இப்போ வந்து இதை இப்படியே நீங்கள் வந்து மத்து வச்சு கூட நீங்கள் அப்படியே மசிச்சு விடலாம். ஆனால் வந்து இதை மிக்சியில் போட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு அடி அடிச்சிட்டோம்னா ஒரே அப்படியே பிளைனாக அப்படியே ஒரே மாதிரியே இருக்கும். நம்ம வந்துட்டு மத்து வச்சு மசிச்சோம்னா ஒன்று மசிஞ்சிருக்கும், ஒன்று வந்துட்டு அப்படியே திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் இது கொஞ்சம் ஆறணும்னா மிக்சியில் ஒரு அடி அடிச்சிடறேன். அப்படியே இந்த பாருங்க, நல்லா ஆற வச்சு மிக்சியில் அடிச்சிட்டு வந்துட்டாங்க. இந்த பாருங்க எவ்வளோ நைஸாக இருக்குன்னு அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம அல்வா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நல்லா வந்து ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ நெய் ஊற்றிக்கிறேன். பாருங்க, பாதி நெய் ஊற்றிருக்கேன், பாதி இருக்குது. கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நெய் காயட்டும். முந்திரி பருப்பு போடுறேங்க.
முந்திரி வறுத்துடலாம். எடுத்தாச்சுங்க, பாருங்க சவந்துருச்சு. இந்த கோதுமை மாவு வச்சுருக்கோம்ல 2 ஸ்பூன், அதை இதிலே போட்டுடலாம் நெய்யிலே. அடுப்பை சிம்லேயே வச்சுங்க. கோதுமை மாவு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி கருவுன மாதிரி ஆகிடும். இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த பைத்தம் பருப்பு, அது அதில் போட்டுடலாம். அப்படியே கிண்டி விடுங்க. இப்போ சர்க்கரை போட்டுடலாம். சர்க்கரை போட்டோம்னா உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி இலங்குன மாதிரி ஆகும். அதனால என்னடா தண்ணியாகிட்டுலாம் நினைக்காதீங்க, அது மறுபடியும் அப்படியே திக்காயிடும். கை விடாமல் அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. ரொம்ப அடுப்பை வந்துட்டு ஹை ஸ்பீடில் வச்சுக்காதீங்க. இப்போ கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறாங்க. இந்த பாருங்க, சர்க்கரை போட்டது கொஞ்சம் நல்லா எப்படி இலகி இருக்கு. நெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க, அல்வா கிண்டுற மாதிரியே. இந்த பாருங்க, அப்படியே கை விடாமல் கிளறிக்கிட்டு இருக்கணும். இப்போ வந்து கலர் பவுட்ரு, இந்த பாருங்க, கலர் பவுட்ரு கொஞ்சமாக நான் கலந்துக்கிறேன். உங்களுக்கு கலர் பவுட்ரு வேணாம், இதுவே ஓகே அப்படின்னா நீங்கள் அதே அப்படியே அப்படியே இருக்கட்டுங்க. அல்வானா இந்த அசோகா அல்வானா அந்த கலர் தான் இருக்கும். நான் கொஞ்சோண்டு எண்ணெய் கலந்துக்க போகிறாங்க. இப்போ ஆயில் வந்துட்டு நான் கொஞ்சம் கலந்துக்கிறேன். ஏன்னா இப்போ வந்துட்டு கால் கப்பு நெய் வந்துட்டு பத்தாது. எப்போதுமே வந்துட்டு ஒரு பாசி பருப்பு ஒரு அளவுனா எப்படியும் அரை அளவுனா தான் நம்ம ஊற்றணும். நான் கால் கப்பு தான் நெய் எடுத்திருந்தேன். நான் கொஞ்சோண்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாங்க. ஏலக்காய் பார்த்தீங்களா, பாத்திரத்திலே ஒட்டாமல் எப்படி வருது பாருங்க. இப்போ பாக்கி இருக்கிற நெய் கொஞ்சோண்டு வச்சிருக்கோம்ல, நெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக.
பார்த்தீங்களா, எண்ணெய் எப்படி நம்ம ஊற்றுன நெய் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும், எல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்க. இதான் ஸ்டேஜ். சிம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப வந்துட்டு கையில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கஷ்டம். இது பாருங்க, எப்படி பாத்திரத்துல ஒட்டாமல் எப்படி வருது பாருங்க. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இது பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? என்ன அப்படியே நம்ம ஊற்றுனது நெய் எண்ணெய்லாம் எப்படி வந்துட்டு சுற்றிலும் பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாங்க. அவ்வளோதான். முந்திரி பருப்பு போட்டலாம் இருங்க. இது பாருங்க, முந்திரி பருப்பு. அவ்வளோதாங்க, அசோகா அல்வா ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம். இது பாருங்க, அசோகா அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், சூப்பராக எப்படி ரெடி ஆகிட்டு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இருங்க, நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு கொஞ்சோண்டு. இங்கே பாருங்க, சாப்பிட்றீங்களா? அடாடா, பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. செம சூடாக இருக்குது. கொஞ்சோண்டு நான் சாப்பிட்டு பார்க்கலாம். ஆஹா, சூப்பருங்க, செம சூப்பராக இருக்குது. ஓகே, thank you. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.